Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் பிஸ்மி இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
Thirupuvanam lockup death, lockup டெத்துன்னு கூட சொல்ல முடியாது, எஃப்ஐஆர் போட்டு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம். முதலமைச்சர் சாரி கேட்டார், எல்லாம் சார். இருந்தாலும் தமிழ்நாடு ஒரு sattankulam த்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி கலைத்துறையினர் கொந்தளிச்சாங்களா காவல்துறை மேலே?
இல்லை, இந்த சம்பவத்தில் பார்க்கும்போது திரைத்துறையில் வந்து ஒரு கனத்த அமைதி நிலவுவதை வந்து பார்க்க முடியுது. அதிமுக ஆட்சியில் வந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது திரையுலகில் இருந்து ஒரு கண்டன குரல்களும் அனுதாப குரல்கள்லாம் வந்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் பார்த்திங்கன்னா பெருசாக இங்கிருந்து வரல. அதுக்கு பொதுவாகவே நான் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சொன்னது தான் இங்கேயும் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரைத்துறையை பொறுத்தவரை ஆளுங்கட்சியினுடைய அடிமைகள் இவங்க. எந்த அளவுக்கு அடிமைகள் அப்படின்னா, நீங்கள் சொன்னதுக்கும் ஆமாம், இனிமேல் சொல்ல போகிறதுக்கும் ஆமாங்கிற அளவுக்கான ஒரு மனநிலையை கொண்டவர்கள் தான் இவங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த காவல்துறையால் கொல்லப்பட்ட ajithkumar விவகாரத்தை எடுத்துக்குவோமே, அதுக்கு நாம் கண்டனம் தெரிவித்தா அது தமிழ்நாடு அரசு நம்ம மேலே கோவப்பட்டுரும் அப்படின்னு, திமுக மேலிடம் நம்ம மேலே கோவப்பட்டுரும் நினைத்து அஞ்சி நடுங்குகிற கூட்டம் தான் திரையுலகில் இருக்கு.
கடந்த ஆட்சியில் ஏன் ஆளுங்கட்சி மேலே அந்த பயம் இல்லை, இந்த ஆட்சியில் பயம் இருக்கு?
இல்லை, அதுதான் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எடப்பாடி வந்து முதல்வராக இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளுமையாக அவர் இல்லை. ஏன்னா ஒரு விபத்து மாதிரி முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் மேலே பார்த்தீங்கன்னா பெரிய மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. ஆனால் ஒரு ஜெயலலிதா, கருணாநிதி, இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் மீது இது எல்லாமே இருக்கு. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா udhyanithistalin அவர் வந்து திரையுலகினரோட வந்து ரொம்ப தொடர்பில் இருக்கிற ஒருத்தர். இப்போ அவர் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்காரு. இப்போ நம்ம ஏதாவது கருத்து சொன்னோம் அப்படின்னா இப்போ நேரடியாக அவரே வந்து நம்மளை வந்து வார்ன் பண்றதுக்கோ அல்லது நம்மோடு பேசுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இவங்க அமைதியாக இருக்காங்க. பொதுவாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற சினிமாவில் அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கு சாப்பிடுகிற சாப்பாடும் அந்த வாழ்க்கையும் இந்த மக்கள் கொடுத்தது. ஸோ இப்போ இந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல் குரலே உங்ககிட்டே தான் வரணும். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் எந்த காலத்திலும் நேர்மையானவர்களாக இருந்ததில்லை. அதைத்தான் இந்த சம்பவத்தில் இவர்களிடம் நிலவுகிற இந்த மௌனமும் நமக்கு சுட்டி காட்டுது.
ஒரு குறிப்பிட்ட நடிகரை சொல்லக்கூடாது, இந்த ஜெய்பீம் படத்துக்கு பிறகு surya இந்த மாதிரியான லாக்அப் இதுக்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு தான் இருந்தார். ஆனால் இதில் தான் எங்கே இருக்கிறேன்னு கூட அவர் காட்டிக்கவே இல்லையே.
இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஜெய்பீம் விவகாரத்தில் அவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டி ஒரு காலண்டரில் இருக்கு. அதை வச்சு இவர் வன்னியர்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து திசை திருப்பி கொண்டு போய் இன்னைக்கு வன்னியர்கள் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் படம் வரும்போதெல்லாம் ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் jothika வந்து இந்த ராஜா மிராசுதார் மருத்துவமனை குறித்து அவங்க சொன்ன கருத்து, அதுக்கப்புறம் நீட் மாதிரியான விஷயங்கள்ல surya சொன்ன கருத்து, இதெல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு படம் வரும்போது அவருக்கு எதிராக ஒரு பயங்கரமான எதிர்ப்பு நிலவுவதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம தொடர்ந்து அரசியல் ரீதியாக கருத்து சொன்னோம்னா இதே போன்ற ஒரு எதிர்ப்பு இன்னும் பெரிதாவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கூட இவர் இந்த விஷயத்துல அமைதியாக இருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதை தாண்டி அடுத்தடுத்த நடிகர்கள் siddarth, இவங்க ரொம்ப ஒரு நிறைய நடிகர்கள், நம்ம பேர் சொல்ல வேண்டாம், எல்லாருமே
இல்ல, அந்த அமைதிக்கு வந்து ஒவ்வொன்றுக்குமே ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு siddarth அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராக வந்து கருத்து Twitter ல எல்லாம் போட்டுட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்தில் என்னன்னா அவருக்கு ஒரு கடுமையான எதிர்வினைகள், எதிர்வினைன்னு நான் ரொம்ப டீசெண்டாக சொல்றேன், ஒரு மிரட்டல்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் siddarth வந்து ஆஃப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜி வி பிரகாஷ்குமார் அவரும் பார்த்தீங்கன்னா சமூகம் சார்ந்த பல்வேறு விஷயங்களுக்கு ரொம்ப துணிச்சலா வந்து கருத்து சொல்லிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துல ஜி வி பிரகாசம் ஆஃப் ஆயிட்டாரு. என்ன காரணம் நான் விசாரிக்கும் போது என்னன்னா அவருக்கும் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி, ஒரு மிரட்டல் வந்ததுன்னா இல்ல, இதுக்கு வந்து விதிவிலக்கே கிடையாது.
எங்க பாஜகல இருந்தா திமுகல இருந்தா
நீங்க திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லும் போது அவர்கள் உங்களை வந்து கண்ணா பின்னா விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்பரை இவங்களே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பல ஆட்கள் பல நேரங்கள்ல எந்த நேரம்னு கணக்கு வழக்கு இல்லாம போன் போட்டு ஆபாசமா திட்டுறதுங்கிறது இங்க நடந்துகிட்டு இருக்கு.
அப்படிலாம் நடக்கு.
கண்டிப்பா இப்ப நமக்கே அது மாதிரியான அச்சுறுத்தல்லாம் உண்டு. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா சினிமா குறித்து ஒரு விமர்சனம் பண்றோம். இப்போ ரஜினிகாந்த் படம் வருது, அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்றோம்னு வச்சுங்களேன். நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ரஜினி ரசிகர்கள் நம்மளை தொடர்ந்து போனை போட்டு ஆபாச வசவுகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி போன்களை அட்டன் பண்றது இல்லை, அதனால நமக்கு ஆமா.
நீ நிறைய கடந்து பா கடந்து.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு அஜித் பத்தி சொல்றோம், vijay பத்தி சொல்றோம், சிம்பு பத்தி சொல்றோம், தனுஷ் பத்தி சொல்றோம்னா உடனே இப்படி ஆரம்பிச்சிருவாங்க. என்னன்னா இந்த ரசிகன் எல்லாமே முட்டாள்கள் தான், அவனுக்கு அதுக்கு மேல திங்க் பண்ண தெரியாது. ஒரு பத்திரிகையாளன்னு ஒரு விஷயத்துல கருத்து சொல்றான், அது அவனுடைய கருத்து சுதந்திரம்ங்கிற அறிவு கூட இவர்களுக்கு கிடையாது. கிட்டத்தட்ட அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களும் இந்த மாதிரி ஒரு அடிமுட்டாள்கள் தான். ஸோ இது போன்ற ஆட்களை வந்து ஒரு மிரட்டலை கொடுக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, எதுக்குடா நமக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு போயிடலாமே அப்படின்ட்டு வந்து அப்படி கண்ணையும் காதையும் மூடிக்கொண்டு அவர்கள் அப்படி வேற பக்கம் போயிடுறாங்க. இன்றைக்கு திரையுலகில் இருப்பவர்கள் இந்த siddarth போன்ற, ஜி வி பிரகாஷ் போன்ற, surya போன்றவர்கள் அமைதியாக இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
vijay களத்துக்கே போயிட்டாரு, வீட்டுக்கே போயிட்டாரு.
அது வழக்கமாக நடக்கிறது தான். அனிதா வீட்டுக்கு போனார், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பலியானவர்கள் வீட்டுக்கு போனார், ஜல்லிக்கட்டு நடக்கும்போது மெரினாவுக்கு போனார். அதனால vijay வந்து களத்துக்கு போறது வந்து புதுசு இல்லை. ஆனா என்ன நோக்கத்துக்காக போறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. அனிதா வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், தூத்துக்குடிக்கு போனதாக இருக்கட்டும், அப்ப கூட பாத்தீங்கன்னா அதுல வெறுமனே அந்த ஆறுதல் சொல்கிற நோக்கம் மட்டும்தான் மேலோங்கி இருந்திருக்கும்.
ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு
ஆனா இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியின் தலைவரான பிறகு இது போல் அந்த ஸ்பாட்டுக்கே போறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை.
அதுல வந்து வெறுமனே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம துணை நிற்கணுங்கிற அந்த நோக்கம் மட்டும்தான் இருக்கா, இல்ல அரசியல் ரீதியா இது நமக்கு வந்து ஒரு பலனை கொடுக்குங்கிற அந்த கணக்கும் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. But whatever it is, Stalin வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து தொலைபேசியில தான் அவரால் சாரி சொல்ல முடிஞ்சது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர், உங்கள் கையில் இருக்கிற ஒரு காவல்துறையால் நடத்தப்பட்ட ஒரு கொடூர மரணம், அந்த மரணத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு உங்களால் நேர்ல போக முடியல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், இந்த விஷயத்தை வந்து நம்ம கையில எடுத்தோம்னா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதையே நம் கூட்டணிக்கான ஒரு வெற்றி வாய்ப்பா மாற்ற முடியுங்கிற ஒரு குறைந்தபட்ச புரிதலும் பக்குவமும் கூட இல்லாம இவரும் பாத்தீங்கன்னா தொலைபேசியில தான் பேச முடியுதே தவிர நேர்ல போகல. ஆனா vijay வந்து அதையெல்லாம் தாண்டி வந்து நேர்ல போனது அப்படிங்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவாவும் பார்க்கலாம்.
ஆமா, இன்னும் இன்னும் நிறைய தலைவர்கள் போகலை, இருந்தாலும் vijay போயிருக்காரு அப்படிங்கிறது. vijay போறது அப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. திடீர்னு எப்படி அவ்வளவுக்கு சஸ்பென்ஸா வச்சு பிளான் vijayக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியுதா? அனிதா வீட்லயா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான். செய்தி ஊடகங்களுக்கு கூட தெரியாத நிலையில அவங்க போறாங்க. எப்படி?
இல்ல அதுதான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கு இவங்களே தகவலை சொல்லிடுவாங்க.
ஆமா,
என்ன எங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து அந்த லைவ் பண்ற அளவுக்கு வந்து ஊடகங்களை வந்து அலர்ட் பண்ணிட்டு தான் போவாங்க. பட் vijayக்கு வந்து அந்த நோக்கம் மட்டும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து வெறுமனே நம்மளுடைய பப்ளிசிட்டியா மாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா இது நம்ம அவங்களை யாருக்கும் தெரியாம போய் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். இன்னொரு காரணம் என்னன்னா, vijay வந்து ஒரு இடத்துக்கு செல்வதை அறிவித்து விட்டு போனால் அங்க என்ன மாதிரியெல்லாம் நடக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப சமீபத்தில் ஒரு கோயம்புத்தூர் போனப்ப எல்லாம் நம்ம பார்த்தோம், மரத்துலேருந்து ஒருத்தன் வந்து குதிச்சதெல்லாம் பார்த்தோம்.
நீங்க அது பாக்குறீங்க. புஸ்ஸி ஆனந்த் ஊருக்கு போனாங்கன்னா சமீபத்துல நாகர்கோயிலுக்கெல்லாம் போனாரு, பஸ் ரூட்டே மாத்துற அளவுக்கு கூட்டம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறோம், அங்கு வந்து இந்த கூட்டங்கள் கூடி அவர்களுக்கும் சங்கடத்தை கொடுத்து நமக்கும் சங்கடத்தை கொடுத்து அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அதனுடைய பழியும் பாவமும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிற இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ரொம்ப ரகசியமா பண்றாருன்னு நினைக்கிறேன். அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்தான் அது.
சார், நீங்க உங்களுடைய ஒரு பத்திரிகையாளரா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு, காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாரு, சிபிஐக்கு மாத்திட்டாரு. இருந்தாலும் உங்களுக்கு அதுக்குள்ள இருக்கக்கூடிய சஸ்பீசியஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து?
இல்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மரணம் மட்டுமே இல்லை, பொதுவாகவே இந்த காவல்துறையின் அந்த வன்முறையால் பாதிக்கப்படுகிறதுங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. கடந்த ஆட்சியில் பெரிய அளவில் பேசப்பட்டது அந்த sattankulam சம்பவம். அன்றைக்கு திமுக வந்து எதிர்கட்சியா இருந்து அதை வச்சு பெரிய அளவில் அரசியல் பண்ணாங்க. இன்றைக்கு அவர்களுடைய ஆட்சியிலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்ப திமுக என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு சரியான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கணும். காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் இதையெல்லாம் வந்து வலியுறுத்தி இந்த மாதிரி நம்ம ஆட்சியில எதுவுமே நடக்கக்கூடாது, காவல்துறை வந்து ஒரு பீப்புள் ஃப்ரெண்ட்லியா இருக்கணுங்கிறதெல்லாம் இவங்க வலியுறுத்தி இருக்கணும். அதெல்லாம் அவங்க செய்ய தவறி இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சம்பவம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடந்த மரணங்கள் அப்படிலாம் எஃப்ஐஆர் போட்டு லாக்அப்குள்ள கொண்டு வச்சு நடந்த விஷயங்கள். இதுக்கு எஃப்ஐஆரே போடலை. சிஎம் களத்துல இறங்கின பிறகு கூட நகையை கண்டுபிடிச்சாங்களான்னா இல்லை. உண்மையாவே நகை தொலைஞ்சதா தொலைலையான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள்ட்ட விசாரிச்சாலே தெரிஞ்சிடும். அஸ் ஆஃப் now நிகிதாட்ட விசாரிச்சாலே தெரியுமா உண்மையாவே திருட்டு போச்சுதான். ஏன்னா அது எத்தனை முரண்பாடான கருத்துக்கள்லாம் சொல்லுது. இது எந்த சயின்டிஃபிக்கு இவங்க தான் அனலைஸ் பண்ணாம எப்படி ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இறங்கிச்சு அப்படிங்கிற எந்த பதிலுமே இன்னும் மக்களுக்கு கிடைக்கலையே.
இல்லை, பொதுவாகவே காவல்துறையில வந்து ஒரு நடைமுறை இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாமானியன் மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு போனான்னா அதன் மீது உரிய நடவடிக்கை இருக்காது. அதிலும் முக்கியமாக உடனடியாக இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு என் வீட்டில் வந்து உட்காந்து என்ன என் பொண்டாட்டி கழுத்தில் கத்தியை வச்சுட்டு உட்காந்துருக்கான் வாங்க அப்படின்னா கொஞ்சம் இருப்பா, இப்போ எய்த்தா போய் ஒரு பேர் பேப்பர் வாங்கிட்டு வாப்பா, அந்த கடையில் டீ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அவன் பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் யாரோ ஒருத்தர் ஒரு மேலிடத்து இன்ஃப்ளூயன்ஸோட போகும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த காவல் நிலையத்தில் இருக்கிற அத்தனை காவலர்களுமே இந்த கேஸை கையில் எடுத்து அப்படி பரபரப்பாக இயங்குறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாவது ரகம் தான். யாரோ ஒருத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதால் இவங்க வந்து உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் ஏற்கனவே சொன்னதா, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படி இப்படிங்கிற அந்த நடைமுறையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அன்அஃபீஷியலா டீல் பண்ணி இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும், அவ யாரு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணுங்கிற அந்த நோக்கம் இவங்களுக்கு இருக்கும்.
இந்த அன்அஃபிஷியல் கூட ஏதோ ஒரு மண்டபத்தில் கொண்டு வச்சு அடிப்பாங்க, நம்ம அது படங்களில் பார்த்துருக்கோம், சமீபத்தில் இந்த ரைட்டர் மூவி இதில் எல்லாம் கூட பார்த்தோம். ஆனால் இது டைரக்டாக ஓப்பனாக எல்லாரும் போகக்கூடிய அந்த ஒரு கோவில் அதுக்கு பின்னாடி வச்சு அடிக்கிறாங்கன்னா அப்போ காவல்துறைக்கு அதிமிஞ்சிய ஒரு அதிகாரம் கொடுத்துருக்க மாதிரி தானே ஒரு சுச்சுவேஷன் காட்டுது. இதுக்கெல்லாம் ஒரு பதிலே கிடைக்கலையே.
இல்ல, பொதுவான உண்மை என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காவல்துறை வந்து தங்களுக்கு ஒரு வானளாவிய அதிகாரம் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில எல்லாம் பார்க்கும்போது அது உண்மை அப்படின்னு தான் நினைக்க தோணுது. என்னன்னா, ஒரு காவலர் வந்து ஒருத்தரை வந்து தாக்குறாரு அப்படின்னா இப்ப அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் தான். ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் தான் அந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கைங்கிற அளவுக்கே போகும். இப்ப நார்மலா வந்து யாரோ ஒருத்தர் காவல் நிலையத்துக்கு போனேன், ஒரு புகார் கொடுக்க போனேன், என்னை இவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்துக்கு போயோ அல்லது மனித உரிமைகள் கமிஷனுக்கு போய் அவர்கள் மீது ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கறதுங்கிறது இன்னைக்கு சாத்தியம் இல்லாததா இருக்கு. அப்ப இதெல்லாம் சேர்ந்து இவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்குது. இப்ப நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், ஒருத்தனை அடிச்சிட்டோம் அல்லது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மீது ஒரு சட்ட நடவடிக்கை பாயுங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால நமக்கு என்ன ஒரு ஒருத்தன் மீது ஒரு கடுமையான கோபம் இருந்தாலும் அதை நம்ம அடக்கிக்குவோம். அதுதான் பொதுவான இயல்பு. நம்மளை யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிற அந்த மனோபாவம் அவங்களுக்கு இருக்கு. அது ரொம்ப முக்கியமானது இல்லை. அவர்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இங்க யாருமே இல்லை. அந்த தைரியம் தான் இந்த மாதிரியான தவறுகளை செய்ய தோணுதுன்னு நினைக்கிறேன்.
முதலமைச்சர் சொன்னது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்கா பதில்?
இல்ல, முதலமைச்சருடைய இது வந்து இல்ல, அது வந்து ஒரு சம்பிரதாயமா தான் இருக்கு. என்ன இன்னொன்னு, அதுக்கே இன்னொரு பார்வை இருக்கு. ஒரு முதலமைச்சர் இதுக்கு மேல இறங்கி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அது ஓரளவுக்கு நியாயம் தான். அதே நேரம் நீங்க வெறுமனே ஒரு உயிரிழப்பு நடந்த இடத்தில் ஒரு சாரி சொல்லிட்டு அந்த பிரச்சனையை நீங்க ஆஃப் பண்ண நினைக்கிறதுங்கிறதை நம்ம ஏற்க முடியாது.
விஜயுடைய நகர்வில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது, ஏன்னா நம்ம லாக்அப் டெத்து அதுக்குள்ளே போனால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பதில் இன்னும் வரணும், முழுமையாக இருக்கணும். நமக்கு வெர்பலாக பார்க்கும்போதே பிரைமா ஃபசி நிறைய தெரியுது. சரி, இப்போ விஜயுடைய வந்துடும். விஜய் அதிமுகவோட சேர்ந்துருவாரு அப்படின்னு சண்முகம் சொல்றாரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர். எப்படி பாசிபிளா?
அதாவது எல்லாருடைய ஆசை அல்லது எல்லாருடைய எதிர்பார்ப்பு அப்படிதான் சொல்லணும். பட் நமக்கு தெரிந்து இன்றைய சூழ்நிலையில், அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு சென்ற இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா தவெக நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு போகாது. அதுதான் உண்மை. நான் கேள்விப்பட்ட வகையில் தவெக வட்டாரத்தில் நம்ம விசாரிக்கும் போது இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், தவெக தங்களுடைய கொள்கை தலைவராக பெரியாரை வந்து அவங்க முன்னிறுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கொள்கை எதிரியாக அவங்க அடையாளம் காட்டினது பாஜகவை. அப்படி ஒரு கட்சி அங்கம் வகிக்கிற அதிமுக கூட்டணிக்குள்ள எப்படி தவெக போகும்? அப்படி போனா அதுதான் தவெகவுடைய தற்கொலை முயற்சி. அப்படி ஒரு விஷயத்தை அவங்க கண்டிப்பா பண்ண
அதிமுகவுக்கும் கொள்கை தலைவர் பெரியார் தானே.
இல்ல, அது வேற விஷயம். அதிமுக வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பாஜக விட அடமானம் வைக்கப்பட்ட கட்சி. எடப்பாடிக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னொன்னு, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இது யாரோ ஆரம்பிச்ச கட்சி, இது வந்து ஒரு ஓடுற ட்ரெயின் மாதிரி, அதுல நம்ம கொஞ்ச நாள் டிராவல் பண்றோங்கிற மனநிலை அவருக்கு இருக்கலாம். ஆனா தாவேக்காங்கிறது விஜய் உருவாக்கிய கட்சி. ஏன்னா அது இன்னும் நூறு வருஷமானாலும் அது விஜய் பெயரை சொல்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியை ஆரம்ப நிலையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு குழி தோண்டி புதைக்கிற ஒரு விஷயத்தை விஜய் வந்து நிச்சயமா செய்ய மாட்டார்.
ஏதோ ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க, துணை முதல்வர் கொடுக்குறாங்க. எல்லா யாரெல்லாம் தமிழ்நாட்டில் பெரியாரை ஏற்றுக்கொண்டார்களோ எல்லாமே பாஜக ஐக்கியமாக இருக்காங்க, இல்லைன்னு மறுக்க முடியாது, காங்கிரஸை தவிர்த்து. அப்போ அந்த புள்ளியில ஒரு ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்குறாங்க விஜய்க்கு துணை முதல்வர் அப்படிங்கிறது.
அதாவது விஜய் வந்து pawankalyan அல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. pawankalyan தான் ஆரம்பத்தில் சேகுவாரா படத்தை போட்டு கட்சி நடத்திட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர் வேணா இந்த மாதிரியான பதவி பணத்துக்காக தன்னுடைய கொள்கையையும் நிறத்தையும் மாத்திக்கலாமே தவிர விஜய் எனக்கு தெரிந்து நிச்சயமாக அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்க மாட்டார். எல்லாத்துக்கும் மேல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தனித்து நிற்பது மட்டும்தான் தவெகவுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பா இருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை எப்படி நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பயன்படுத்திக்கிறது அப்படின்னு தான் விஜய் பாப்பார தவிர நம்ம யார் கூடயாவது போய் ஒட்டிக்குவோம், நமக்கு ஏதாவது ஒரு பத்து சீட்டு கிடைக்காதா அப்படிங்கிற அந்த முடிவை எடுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா தவெக தனித்து நிற்பது அவர்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சீட்டு நூறு சீட்டு கிடை ஐ மீன் எம்எல்ஏக்கள் கிடைக்காமல் வேணா போகலாம். ஆனா தவெகவுக்கு அதன் மூலமாக இன்னொரு ஒரு பாசிட்டிவான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா தனித்து நின்று அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை, அதாவது மக்கள் செல்வாக்கை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விஜய் வந்து அப்படி பயன்படுத்திக் கொள்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம வந்து மறக்க முடியாது.
vijayakanth இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு நேரத்துல ஆளும் அரசுக்கு எதிராக இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு, இந்த ஆளும் அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. அந்த எண்ட் ஆஃப் the moment ஏன் விஜய் அந்த ஒண்ணுக்காகவும் சில இதை விட்டு கொடுத்துட மாட்டாரா?
இல்ல, நிச்சயமா மாட்டார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னன்னா அதுதான் விஜயினுடைய நோக்கம், அதுல மாற்றமே இல்லை. அதுக்கு வந்து நீங்க அதிமுகவோடு கூட்டணி அமைத்து இப்ப இந்த திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்பலாம், அது வந்து ஒரு நல்ல ஃபார்முலா தான். ஆனா அது நடக்காத அளவுக்கு இன்றைக்கு பாஜக அங்க போய் உட்கார்ந்துருச்சு. அதனால அந்த ரூட்ல வந்து vijay வந்து அதை சாத்தியப்படுத்த முயல மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி vijayakanth வரும்போதும் இதுதான் சொன்னாரு, ஒரு கட்டத்துல அவர் கூட்டணிக்கு போனாருங்கிறதெல்லாம் உண்மைதான். பட் அதே ஃபார்முலாவில் விஜயினுடைய செயல்பாடும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
நிறைய தகவலை பகிர்ந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.